அப்பனுக்கு, அவனுக்கு, பாம்புக்கு, வேலுக்கு, மயிலுக்கு, அவனுக்கு அரோகரா, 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 அரோகரா. வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, அம்மனுக்கு, அரோகரா, அரோகரா.
மீனுக்காக காத்திருந்த
வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, கார்த்திகேயனுக்கு.
ஐயா அவர்கிட்ட ராபரி பண்ணுது.
ஸ்ரீ கந்தர் மலை அது பொறுத்து 100 ஆண்டுகளுக்கு மேலாக வழக்கு நடந்திருக்கு. இந்த இதெல்லாம் நேரடியா போய் பார்க்க வேண்டும்ங்கிறதுனால போய் காசி விஸ்வநாதர் மற்றும் விசாலாட்சி அம்பாளுக்கு தீபம் பார்த்து அர்ச்சனை செய்துட்டு வந்திருக்கேன்னா, இந்த வழக்கு இந்தியாவில் பல நீதிமன்றங்களில் வழக்குக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டு 1931ல லண்டன் பிரிவி கவுன்சில்ல முழு மலையும் முருகனுக்கு சொந்தமானது. ஏன்னா இது ஆறுபடை வீட்டுல முதல் படை வீடு, அதனால இது முழுக்க முருகனுக்கு சொந்தமானதுன்னு ஏற்கனவே தீர்ப்பு இருக்கு. அதே மாதிரி இங்க ஸ்தல விருட்சம் கள்ளத்தி மரம், அந்த மரத்துல போய் இவங்க பிறை கொடி கட்டுறாங்க. அதாவது முஸ்லிம்கள் மிகப்பெரிய அளவுல இந்துக்களோடு மோதுறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறார்களோ என்கின்ற சந்தேகம் வருகிறது. ஏனென்றால் 2020 as latest as 2020 இதுல அவர்களுக்கு, ஏன்னா 1931 தீர்ப்பிலே என்ன சொல்லியிருக்காங்க, அன்னைக்கு இருக்கிற ஸ்டேட்டஸ் குவோ அப்படியே மெயின்டைன் பண்ணணும்னு. ஆனா இவங்க கொஞ்சம் கொஞ்சமா இந்த குரங்கு அப்பத்தை வீதம் போட்ட கதையா வந்து கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்பேண்ட் பண்ணி நேத்திக்கு மோஸ்ட் டிஸ்பிகபிள் ஆக்ட் இங்க பிரியாணி கொண்டு வந்து கோவில் போற படிக்கட்டுல உட்கார்ந்து சாப்பிட்டுருக்காங்க. எனக்கு என்ன நினைவுக்கு வருகிறதுன்னு சொன்னா, 1942ல முகமது அலி ஜின்னா முஸ்லிம்கள் தனி நேஷன், அவர்கள் இந்துக்களோடு இருக்க மாட்டோம், அதனால தனி நாடு வேணும்னு கோரிக்கை 44ல லாகூர்ல மாநாடும் போட்டார். அப்போ பல காங்கிரஸ் தலைவர்கள், ஜவஹர்லால் நேரு போன்றவர்கள் பாகிஸ்தான் பிரிச்சு கொடுத்துருவோம்னு அவங்க நினைச்சாங்க. காரணம் என்ன? ஜின்னாவினுடைய மிரட்டல். முகமது அலி ஜின்னா என்ன சொன்னாருன்னு சொன்னா, either concede Pakistan or face civil war. அதாவது நீங்க பாகிஸ்தானை கொடு, இல்ல உள்நாட்டு யுத்தத்துக்கு தயாராகு அப்படின்னு முகமது அலி ஜின்னா மிரட்டினார்.
அப்போ காங்கிரஸ் தலைவர்கள் பாகிஸ்தான் கொடுத்துருவோம்னு முடிவு செஞ்சப்ப நம்ம சட்ட மேதை டாக்டர் BR Ambedkar அவர்கள் தெளிவா கருத்து சொல்லி இருக்கார். Conceding Pakistan will not solve this threat of civil war. இந்த உள்நாட்டு யுத்தத்தினுடைய பயமுறுத்தல் இருக்கே, இது பாகிஸ்தான் கொடுக்கறதுனால இது தீராது, இங்க அது திருப்பி தொடரும்னு. இங்க நம்ம ஸ்ரீ கந்தர் மலையில அத சிக்கந்தர் மலைன்னு சொல்லி நேற்று முன்தினம், அதுவும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மிக மோசமான மத வெறி நோக்கத்தோடு இங்க வந்திருக்கார். அவரை வெறுமன வழக்கு தொடர்ந்தா போதாது, he should be arrested. ஏன்னா அவருடைய கட்சியே அப்படித்தான். நீங்க அந்த கட்சி அது என்ன மனிதநேய மக்கள் கட்சியா? மனிதநேயமே இல்லாத கட்சி அது. ஏனென்றால் அவர்களுடைய ரூட் எங்க இருக்கு? அல்லும்மால இருக்கு. ஆகவே இந்த அல்லும்மா என்கின்ற பயங்கரவாத அமைப்பு 59 பேர் படுகொலை செய்வதற்கு காரணமான ஒரு அமைப்பு. நீங்க அதுல இருந்தீங்களா இல்லையா? இவர்கள் அதில் இருந்தவர்கள், இந்த கட்சியை சேர்ந்தவர்கள். அதனால மாநில அரசாங்கம் எந்த விதத்திலும் லீனியன்சி காட்டாமல் இவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இன்னைக்கு டாக்டர் BR Ambedkar அவர்கள் எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி. ஏன்னா the threat of civil war will not stop by conceding Pakistan அப்படின்னு சொன்னது நமக்கு காட்டுகிறது. அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
சார், இப்ப இஸ்லாமியர்களும் அவர்களுக்கான இதுவும் இருக்கு, உரிமைக்கான பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இஸ்லாமியர்கள் இதுல வந்து பெரிய அளவுக்கு ரோல்
இங்க பாருங்க, அது இல்ல, அதுல என்ன சொல்லியிருக்காங்க? அதனுடைய ஸ்டேட்டஸ் மெயின்டைன் பண்ணணும், பண்ணல. நீங்க அதை எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கீங்க. 1931 இருந்த நிலையில் அதை பராமரித்திருக்க வேண்டும், அது பண்ணல. வேற அங்க எந்த விதமான நீங்க வழிபாட்டுல புதிய மாறுதல்கள் கொண்டு வரலாம் பண்ண முடியாதுன்னு என்ன கொழுப்பு இருந்தா இந்த கூட்டம் ஆதிபத்தியம் வாங்க அங்க போய். அது என்ன, இந்துக்களுக்கு எதிரான உள்நாட்டு யுத்தத்திற்கு அவர்கள் அறைகூவல் விட்டிருக்காங்கன்னு அர்த்தம். டாக்டர் BR Ambedkar சொன்னது நடந்துகிட்டு இருக்கு. அதனால இந்த நாட்டுல தேசபக்தி இருக்கின்ற அனைவரும் இது விழிப்புணர்வோடு இருக்கணும்.
என்ன என்ன செய்யணும் பாக்குறீங்க?
நான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் that fellows. இந்த மணப்பாறை எம்எல்ஏ, ராம்நாடு எம்பி முதல் கைது பண்ணுங்க. Okay, thank you.
அந்த இது பண்றதுக்கு உங்களோட கருத்து என்ன?
என்ன பண்றாங்க?
தொடர்ந்து அவமரியாதை மாதிரி யூடியூப்ல அது இதுல போறாங்க.
யாரு?
ஐடியுடைய
நான் என்ன சொல்றேன், இருங்க.
யாரா இருந்தாலும் வந்து பத்திரிகையாளர் தாக்கப்படுறது ஒரு அரசியல்வாதி.
பாரதிய ஜனதா கட்சியில அந்த மாதிரி யாராவது பண்ணினா மாவட்ட தலைவர் இருக்காரு, அவர்கிட்ட சொல்லி இருக்கேன். அவர் அவரோடு பேசி நிச்சயமா இதுக்கு யாரு?
பின்னாடி கூட செய்தியாளர்கள் ஆமா, நம்ம ரிப்போர்ட் பேசிட்டு இருக்காங்க.
ஏன் யாரு யார் பண்றாங்க? இல்ல, அது தப்பு. அதை பிஜேபி ஏத்துக்கல.
இல்லங்க.
அதாவது மாவட்ட தலைவர் ஓகே.